வணக்கங்க. இன்றைக்கி கிராமத்தில் என்னென்ன கிடைக்கிறதுன்றத மாதிரி பற்றி பார்ப்போம். விவசாயம் மூலியமாக, இயற்கையான விவசாயம் மூலியமாக. எங்கள் நிலத்துக்கு பக்கத்தில் இந்த இலந்த பழம் விளைஞ்சிருக்கு. இது சீசன் கிடையாது, பருவம் தவறி இருக்குது. காரக்கான்னு சொல்லுவாங்க. அதுவே இவ்வளோ அழகாக இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இலந்த பழம்னா அது நாட்டு இலந்தன்னா அவ்வளோ ஹெல்த்தி, நல்லாயிருக்கும். இது ஒரு மரம் மட்டும்தான் அங்கே இருக்குது. எங்கள் நிலத்துக்கு பக்கத்தில் ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடையில் இது இருக்குது. சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, அழகாகவும் இருக்குது. பார்த்தீங்களா? அதுதான் இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறதெல்லாம் ஹைப்ரிட் கிடைக்கும். இது நாட்டு பழங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது எங்கள் நிலத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கப்புறம் இது எங்கள் நிலத்துல வேர்க்கடலை போட்டிருக்குங்க. வேர்க்கடலை போட்டு ஒரு 15 நாள் ஆகுது. ஆனால் பிறகு இதுக்கு வந்து களை வெட்டுவாங்க. ஏன்னா பில்லுலாம் வரும்ல, அந்த பில்லுலாம் வெட்டி எடுக்கணுன்னா களை வெட்டணுன்னா இது மாதிரி களைக்கட்டை வச்சு ஆளுங்களை வச்சு களை வெட்டுவாங்க.
ஆமாம்.
களை வெட்டினா தான் இந்த வேர்க்கடலை, எங்கள் ஊரில் மல்லாட்டன்னு சொல்லுவோம். இது வந்து கடலூர் டிஸ்ட்ரிக் விருதாச்சலம், மல்லாட்டன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில்.
இந்த வாரம் என்னன்னு சொல்லலாம்.
அதுக்கு களை வெட்டி அதுக்கப்புறம் இதுக்கு உரம் போட்டு தண்ணி பாய்ச்சுவாங்க. தண்ணி பாய்ச்சி அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் 3 மாத பயிருங்க இது. ஆளுங்கள்லாம் போய் கூட்டிகிட்டு வந்து அது லேடிஸுங்க தான் வந்து வெட்டுவாங்க. ஒரு ஆளுங்க 150 ரூபான்னு சொல்லுவாங்க. கூட்டிகிட்டு வந்து வெட்டுவாங்க. இது அதை வெட்டின பிறகு அடுத்த நாள் தண்ணி, அதாவது உரம் வச்சு அதுக்கப்புறம் தண்ணி வச்ச பிறகு அந்த பச்சை தன்மை வந்துடும். அதுக்கு முன்னாடி மஞ்சளாக தான் இருக்கும் சின்ன செடினால. இப்போ பச்சை தன்மை மாறிடுச்சு பார்த்திங்க. இது இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா பெரிய செடி ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ மீடியமான சின்ன செடி தான் இது. இது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 12 ஆளாவது வெட்ட ஆரம்பிப்பாங்க. 12 ஆளாவது தேவைப்படும் அதுக்கு வெட்டுறதுக்கு. அதை இது பண்ணி வெட்டின பிறகு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் இந்த பெரிய வேர்க்கடலை செடி. ஒரு ஸ்டேஜ் மெச்சூர் ஆகிற மாதிரி இருந்துச்சுங்களா, பெருசாக இருக்குது பாருங்கள். இது இந்த செடி இது வந்த பிறகு இந்த பச்சை இலைலாம் நல்லா பெருசாக வந்திருக்குல்ல, வந்த பிறகு தான் ஒரு பூ வைக்கும், கன்னி வைக்கும்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பூ வச்ச பிறகு அப்போ என்ன ஒரு பேரலில் வச்சு உருட்டுவாங்க தரையில். உருட்டும் பிறகு படரும் அந்த செடி கீழே நல்லா மண்ணில் வேர் படரும். படர்ன பிறகு செடியில் நிறையா வேர்க்கடலை இருக்கும், மல்லாட்டை இருக்கும். அதில் அவ்வளோ மல்லாட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் இந்த கிராமத்தில் இந்த பயிரெலாம் விளைவிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த சாமந்தி பூ போட்டிருக்கோம். இது பாருங்கள், சாமந்தி பூ தோட்டம் இது. இது மஞ்சள் சாமந்தி. மஞ்சள் சாமந்தி போட்டு இப்போ தான் அறுவடை பண்ண போகிறாங்க. இது 3 மாத பயிர் தான் இது. அப்பப்போ 2 நாளைக்கு ஒரு முறை இந்த பூ அறுத்து கொண்டு போய் மார்க்கெட்டில் போடுவாங்க. அது இல்லை பண்டிகை நாள்லாம் முன்னாடி இல்லை பொங்கல் சீசன்லாம் இது நல்லா வச்சு தலையெல்லாம் பசங்கள்லாம் வச்சுட்டு அதை தலை வாரி அழகாக பின்னி நல்லா ஒரு முழம் மாதிரி தலையில் வச்சு ஒரு மாலை மாதிரி வச்செல்லாம் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. இது சின்ன செடி. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-25 நாள் ஆகும். சின்ன செடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து வாய்க்கால் போட்டு எப்படி கரும்புக்கு வாய்க்கால் வாஞ்சி போடுவோம் அது மாதிரி இது வாய்க்காலாக போட்டு அதில் நடுவாங்க. நட்டு தண்ணி விட ஆரம்பிப்பாங்க. தண்ணி விட்ட பிறகு இது வளர ஆரம்பிக்கும். அதுக்கான ஊட்டச்சத்துலாம் போட்டு வளர ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி தான் தண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ கட்டின பிறகு அப்புறம் நான் முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பெரிய செடி, அது மாதிரி அது மஞ்சள் செம்பருத்தி. இது கொஞ்சம் கலர் வேறு ஒரு கலரான செம்பருத்தி. ரெண்டும் ஒரே கொள்ளையில் பக்கத்து பக்கத்தில் தான் போட்டிருக்கோம். ரெண்டுமே கொண்டு மார்க்கெட்டில் தான் போடுவாங்க. இவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. இப்போல்லாம் எங்கே இப்போ யாரும் வர்றதில்லை. இந்த மாதிரிலாம் இயற்கையாகவே எதுவும் பண்ணுறது கிடையாது. அவ்வளோ அழகாக இருக்குங்களா ஷூட்டிங் எடுத்தால். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பூ. இதுதான் இந்த கிராமத்தை சுற்றி இருக்கிறதுனால என்னது இயற்கையான அழகுன்னு சொல்லுவாங்க. இயற்கை எழில் கொஞ்சம் அழகுன்னுவாங்களோ அது மாதிரி இருக்குது பாருங்கள். மஞ்சள் பூவும் இருக்குது, அந்த சிவப்பு பூ மாதிரி இருக்குது, ஆரஞ்சு கலர் மாதிரி அதுவும் இருக்குது பாருங்கள். ரெண்டும் ஒரே இடத்துல தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அதான் வீட்டில் ஆளுங்க இருக்கணும். இதுக்கு ஆளுங்க இருந்து இது உடச்சி கொடுத்து கொண்டு போய் மார்க்கெட் போகிறதுக்கு ஆளுங்களாக இருந்தாங்கன்னா இந்த மகசூல்லாம் செய்யலாம். இது வந்து தாங்க அந்த ஏரியாவுக்கெல்லாம் தண்ணி சப்ளை பண்ணுற கிணறுங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி இருக்குது. இன்னும் சீசன் ஆச்சுன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் பார்த்தீங்கன்னா மேலே தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இதில் தான் எங்கள் ஊர் பசங்க நாங்களாம் நீச்சல் அடித்து கற்றுக்கிட்டோம். தண்ணி மேலே மேலே நல்லா ப்யூராக இருக்கும். இது கீழே போயிருக்கு. இப்போ ஊற்று கம்மியாக தான் இருக்குது. இந்த கிணத்துலேருந்து தான் எல்லாத்துக்கும் சப்ளை. இது பக்கத்தில் கரும்புலாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ பிஞ்சு கரும்பு இது. தை மாதம் ஆச்சுன்னா வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பிஞ்சாக இருக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பக்கத்தில் நெல்லுக்கு நாற்றும் விட்ருக்காங்க பாருங்கள். எவ்வளோ இயற்கையில் அழகாக எல்லாமே கரும்பு, நெல், அப்புறம் சாமந்தி பூவு, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை. ஸோ இதெல்லாம் போட்டு இது வந்து எங்கள் ஊர்லேயே கொட்டாரக்குப்பன்ற கிராமத்தில் எங்கள் ஊரில் எல்லாமே விளைவிக்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இது நேற்றுக்கு தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் உடச்சி எடுத்து கொண்டு மார்க்கெட்டில் போட்டாச்சு. போட்ட பிறகு தான் இது செடியில் எங்கேயோ ஒன்று ஒன்று இருக்குது. ஆனால் இது மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா நிறைய வெண்டைக்காய் இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே இப்போ பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டுங்க. அது எப்படி இருக்கு பாருங்கள். இதுக்கு எல்லாமே அந்த கிணறு தான் சப்ளை பண்ணும் தண்ணி. இந்த பூவோடு வச்சுருக்கு பாருங்கள், பூவு ப்ளஸ் காய் பிஞ்சும் இருக்குது. இந்த பிஞ்சு தான் முத்த ஆரம்பிச்சிடும். இது 3 மாத பயிர். எல்லாம் பூவில் வந்து வண்டு இது மாதிரி பூச்சி அரிக்கிறதுக்கு இதுக்கு பாதுகாப்பான மருந்து போட்டு கொடுத்து அடித்து கொண்டு வந்தால் தான் எங்களுக்கு பைசா காசு. ஏதோ விவசாயிங்களுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட கம்மியாக எடுக்கிறாங்க காசு, பூவுக்காக இருந்தாலும் சரி, இந்த வெண்டைக்காயாக இருந்தாலும் சரி. ஆனால் அவங்க அதிகமாக லாபம் எடுக்கிறாங்க. பாதிக்கப்படுறது என்னமோ விவசாயிகள் தான். அவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வந்து நட்டு இதை பராமரித்து கொண்டு போடணுங்க.